ம் திரும்புங்க. இந்தாங்க சாப்பிடு. ம் ஊஞ்சல் ஆடுதுடா, நான் என்னடா பண்ணுறது? சாப்பிடு. ஆ சரிங்கம்மா, ஓகேம்மா, சரிம்மா, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, தண்ணிக்கிட்ட வந்துருங்க, வாங்கம்மா. சாப்பிடு சாப்பிடு. ஆமாம் சரிம்மா, நீங்கள் சாப் ஆ சரிம்மா, ஓகேம்மா, சாப்பிடுங்க. ஆ சரி, ஓகே. ஆ சரி சரி, ஓகே. ம் சரி சரி சரிம்மா, சரி சரிம்மா சரிம்மா, கோச்சிக்காதீங்கம்மா. வர வர உங்களுக்கு ரொம்ப வருதும்மா முன்கோவம். ஆமாம் ஆ சரி. பட்டம்மா, பட்டுக்குட்டிம்மா, சமத்தம்மா, நீங்கள் போட்டிருக்கிறது சாப்பிடலையே நீங்கள். ஆமாம் சரி சரி சரிம்மா, ஓகேம்மா, சரி அப்படியே ஆகட்டும்மா. ஆ சரி. ஆஹா பாத்தியா? ம் சரி. ம் அப்புறம் நீங்கள் தண்ணிக்குள்ளே போடுறதெல்லாம் உங்கள் பசங்க வந்து சாப்பிடணும் தானே?